என் சிவப்பு பால்பாயிண்ட் பேனா அப்படிங்கிற இந்த நூலினுடைய ஆசிரியர் வந்து மாடசாமி சார். தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஒரு முன்னணி கல்வியாளர்கள் ஒருத்தர். இந்த என் சிவப்பு பால்பாயிண்ட் பேனாங்கிற இந்த தலைப்பே வந்து என்ன ஒரு பால் பெயிண்ட் பேனாவை பத்தி எழுதியிருக்காங்க, அடுத்து ரப்பரை பத்தி ஸ்கேலை பத்தி எல்லாம் எழுதுவாங்களா கூட உங்களுக்கு தோணும். என் சிவப்பு பால் பெயிண்ட் பேனாங்கிறதா அந்த முதல் அத்தியாயத்தினுடைய தலைப்பு. அதுல அவர் என்ன சொல்றாருன்னா, ஆசிரியர்கள் ஒரு பயந்த சர்வாதிகாரி அப்படின்னு ஆரம்பிக்கிறார். ஆசிரியரை வந்து ஒரு பயந்த சர்வாதிகாரி. நான் பள்ளி காலத்துல சக ஆசிரியர்களை பத்தே பயந்தேன். ஏன்னா இவர் ஒரு முறை முதல்வரை போய் பார்க்க போறாரு, கல்லூரி முதல்வர் பார்க்க போறாரு. இந்த கதை கல்லூரி முதல்வர் கேட்கிறாரு, நீங்க பையன்களை பார்க்காமலே பாடம் நடத்துறீங்களாமே, இது உண்மையா? பையன்கள்லாம் வாங்க போங்கன்னு சொல்றீங்களாமே, இது உண்மையா? வகுப்புக்குள்ள அங்கேயும் இங்கேயும் குறுக்க நடந்துகிட்டே இருக்கீங்களாமே, இதெல்லாம் உண்மையா? அப்ப யாரோ வந்து முதல்வரிடம் இதை பத்தி எல்லாம் சொல்லி இருக்கிறதுனால அவருக்கு வந்து எனக்கு யாரை பார்த்தாலுமே ஒரு பயம் வந்துச்சு அப்படிங்கிறாரு. கடற்கொள்ளையர்கள் எப்போது சுற்றி வளைப்பார்கள் என்று தெரியாமலே நடந்து கொண்டிருக்கக்கூடிய கடற்பயணம் போல என்னுடைய ஆசிரிய வாழ்க்கை. அப்போ எனக்கும் ஒரு அதிகாரம் வேணும்னு நினைக்கிறாரு அவரு. எனக்கும் ஒரு அதிகாரம் வேணும், பெறுவது நானும் யாரையாச்சும் மிரட்டணும் அப்படின்னு அவருக்கு தோணுது. அப்பதான் அவருக்கு ஒரு ஆயுதம் கிடைக்குது, அதுதான் சிவப்பு பால் பெயிண்ட் பேனா. இப்ப இவருக்கு அதிகாரத்தின் சின்னமாக ஒரு ஆயுதம் கிடைத்து விட்டது. இவர் வந்து தமிழாசிரியர், மாடசாமி சார் வந்து தமிழாசிரியர். அவர் என்ன செய்வார்னா ஒன்று ஒன்றாக படித்து படித்தே தான் திருத்துவார். அப்புறம் சில சமயத்துல என்ன செய்வாரு, ஆசிரியர் அறைகள்ல பையன் பண்ண தப்ப வந்து அவர் சுட்டி காட்டுவார், படிச்சு காமிப்பாராம். அதை இப்ப குறிப்பிடுறார். என்ன குறிப்பினா, இது வந்து ஒரு நேர்மை குறைவான பழக்கம் அப்படின்ட்டு. நம்ம ஆசிரியர்கள்ட்டயே பல பேர்கிட்ட அந்த ஒரு பழக்கம் இருக்கும். அதாவது மாணவன் செய்யக்கூடிய இந்த விடைத்தாளில் உள்ள தவறுகள் வந்து வாய்விட்டு படித்து எல்லோரும் சிரிப்பது என்பதை. அது என்ன சொல்றாரு, ஒரு அண்ணாமலை ரெட்டியார் என்பதை அவன் பையன் அண்ணாமலை ரொட்டியார்னு எழுதியிருப்பான். அதை சொல்லுவோம் வகுப்பு அந்த ஆசிரியரையே சிரிப்பார்கள் என்று சொல்றாரு. அப்போ சில ஆசிரியர்கள் வந்து டிசிப்ளின் டிசிப்ளின்னு பேசுவாங்க. ஆனா அந்த டிசிப்ளின் வந்து ஆசிரியர் அறைகள்ல அவர்கள்ட்ட இருக்கிறது இல்ல. பெரும்பாலும் பேசுவதெல்லாம் அந்த பாலியல் குறியீடுகளோடு தான் பேசுவார்கள் என்றெல்லாம் கூட ஒரு விமர்சனத்தை வைக்கிறாரு. இவர் சொல்றாரு, என்னட்ட ஒரு கோளாறு இருந்துச்சு. என்ன அப்படின்னா, சிரத்தையாக இருப்பதை நான் சிடுமூஞ்சித்தியாக இருப்பதாக நினைத்துக் கொண்டேன். அது சிரத்தையா இருக்கிறதுனா சிடுமூஞ்சியா தான் இருக்குன்னு நினைச்சுக்கிட்டு பையனுடைய பேப்பர்ல எல்லாம் என்ன செய்வாருன்னா, ஒரு திருத்துற போது பேனாவில எழுதுவார், பொருத்தமற்ற விடை, வெட்டிக்கதை, குழப்பமான பேச்சு, புரியவில்லை, தெளிவில்லை என்று எழுதுவார். மாணவர்கள் பேப்பரை வாங்கினாங்கன்னா அடுத்தவன்ட்ட கொடுக்கவே மாட்டானா. ஏன்னா அவ்வளவு அதுல வந்து இண்டு போட்டு எழுதி வச்சிருக்கிறதுனால. ஒரு முறை கல்லூரியில ஒரு கடைசி வகுப்பு, ஒரு பையன் என்ன பண்றான், ஒரு பேப்பரை வந்து துண்டு சீட்டை மேஜையில எழுதி வச்சுட்டு போயிருந்திருக்கான் யானோ எவனோ ஒருத்தன். அதை ஆசிரியர் எடுத்து படிக்கிறாரு. அது என்ன எழுதியிருக்காருன்னா, மாடசாமி நீ ஒரு மடசாமி, எப்போதும் படி படி என்றே சொல்லிக் கொண்டிருக்கிறாய் என்று ஒரு பையன் எழுதியிருக்கிறான். அதை அப்படியே படிச்சு பாக்கெட்ல வச்சுட்டு நான் யாருக்கும் தெரியாத மாதிரியே நான் இருந்து கொண்டேன், நடந்து கொண்டேன். ஆனா அதை வந்து நான் மனதிலேயே சுமந்து கொண்டிருந்தேன். இது 1970கள்ல தொடங்கிய அவர் பணி 80கள் வர்ற போது அந்த சிவப்பு பேனா வேற ஒரு பரிணாமம் எடுக்கிறது. என்ன செய்தா சொல்றாரு, நான் பேப்பர் திருத்துற போது தேடி தேடி நன்று நன்று என்று எழுதினேன். நுட்பமான கட்டுரை, கச்சிதமான கருத்து, இனிய கற்பனை, தெளிந்த நடை என்று எழுதினேன். மாணவர்கள் விடைத்தாளை வாங்குவதற்கு ஆர்வமோடு காத்து கிடந்தார்கள். ஒரு பையனுடைய விடைத்தாள் கடைசி பெஞ்சு வரையிலும் சென்று வந்தது. அவர்களுக்கு வந்து ஒரு உற்சாகமான வார்த்தைகள் அந்த பேனாவில் எழுதின போது அவருக்கு எப்படி கடைசியா முடிக்கிறார்னா, இப்போது என் சிவப்பு பால் பெயிண்ட் பேனா அதிகாரமற்று கிடைக்கிறது. அதிகாரமற்று கிடைப்பதை விட ஒரு பெரிய மகிழ்ச்சி இருக்கிறதா என்று அவர் கேட்கிறார். ஒவ்வொரு அவமதிப்பும் ஒரு மரணம் என்ற ஒரு வார்த்தையை அவர் சொல்றார். இப்ப நம்ம ஆசிரியர்களே பல பேர் சொல்லுவாங்க, நம்ம மாணவர்களை அடிக்கிறதே இல்லை சார், நான்லாம் அடிக்கிற வேலையை வச்சுக்கிறது இல்லை அப்படிம்பாங்க. ஆனா அடிப்பதை விட அவர்கள் பேசக்கூடிய வார்த்தைகள் இருக்கு இல்லையா, அது ரொம்ப கடுமையா இருக்கும். அதைத்தான் அவர் அந்த சொல்றாரு. அதெல்லாம் வந்து ஒரு மரணம் அப்படிங்கிறாரு. அந்த வார்த்தைகள் வந்து பிள்ளைங்க வந்து அடிக்கிறதை விட அது மனசளவுல வந்து ஒரு வலி ஏற்படுத்துகிறது. நம்ம கேட்பான், சரியா இப்ப நம்ம படிக்கல அப்படின்னா என்ன சொல்றாங்க, என்ன சில பேர் கேட்பாங்க, என்ன நீ சோத்தை தான் திங்கிறியா அப்படின்ட்டுலாம் ஒரு சில வார்த்தைகளை போடுவாங்க. அதெல்லாம் அவர்களுக்கு வந்து மிகப்பெரிய வலியை ஏற்படுத்தும். இந்த குழலி என்ற ஒரு அழகான பெயருடைய ஒரு பொண்ணு அம்மா கிட்ட போய் அழுவுது. ஏன் அம்மா கேட்கறாங்க, ஏமா அழுவுறேன்னா, என்ன வாத்தியார் என்ன வந்து கிளவி கிளவினே கூப்பிடுறாருமா, ஏமா எனக்கு இந்த பேரை வச்ச, ஏமா இந்த பேரை வச்ச என்று அந்த கேட்கிற போது ஒரு மரணத்தின் வாசனை இல்லையா என்று கேட்கிறார். Death of an early age, அதாவது சிறுவயது மரணம் என்ற ஒரு நூலை பத்தி அவர் சொல்றாரு. அதுல ஸ்டீபன் ஒரு பையன், அவனுக்கு அம்மா கிடையாது, அப்பா கிடையாது. அவன் வந்து பள்ளிக்கு வந்து வருகிறான். கண்ணெல்லாம் வீங்கி போயிருக்கு. ஏண்டான்னு கேட்கிற போது நான் ஆக்சிடென்ட்ல அடிபட்டு போச்சு அப்படிங்கிறான். ஆனா உண்மையிலே அவனுடைய வளர்ப்பு தாய் அவனை அடித்திருக்கிறான். அவனுக்கு குடும்பத்துல அந்த மாதிரி ஒரு பிரச்சனை இருக்கு. ஆனா பள்ளிக்கூடத்துக்கு வர்றான். அவன் வந்து ஒரு ஓவிய ஆசிரியர் என்ன செய்யறாங்கன்னா ஓவியம் போடுறாங்க. அந்த பையன் சொந்த கற்பனையில வேற மாதிரி வரைகிறான். ஆனா இந்த ஓவிய ஆசிரியை நான் போட்டது மாதிரி போடு, நான் போட்டது மாதிரி போடு அப்படின்னு சொல்லிட்டு அவன்கிட்ட இருக்கக்கூடிய பேப்பரை கிழிச்சு குப்பையில போட்டுறாங்க. அப்ப ஒரு மரணம் அங்கேயே நிகழுது. மனசளவுல அவன் வந்து மரணிச்சு போறான். அப்புறம் என்ன பண்றான், ஒரு கண்ணாடி முன்னாடி போய் நின்று அவன் முகத்தை கோண கோணலாக்கி கொண்டு அவன் தனக்குத்தானே மகிழ்ச்சியாக இருக்கிறான். இதை ஆசிரியை பார்த்துட்டு வந்து அவமானப்படுத்துறாங்க. அப்ப இதெல்லாம் வந்து அதுல அவர் எடுத்துக்காட்டா சொல்றாரு. நாமளே அதாவது பள்ளியில வந்து ஆசிரியர்கள் என் செவிடு என் கட்டை அப்படி கூப்பிடுறது, மாணவர்கள் வச்சு தலையில கொட்டை வைப்பது, உனக்கு ஹோம்ஒர்க் செய்ய தெரியல ரெட்ட சட்டை கேடா அப்படின்னு பேசுவது, இதெல்லாம் அவர் எடுத்துக்காட்டு சொல்றாரு. இதெல்லாம் பாக்குற போது அவருக்கு இதெல்லாம் வந்து ஒரு ஒரு அவமதிப்பாக இருக்கிறது. அந்த அவமதிப்பை செய்யக்கூடாது என்பதை ஆசிரியர்கள் மனதில் விதைப்பதாக இந்த கட்டுரை இருக்குது. மூன்றாவது கட்டுரை வந்து பங்கஜம் சொன்ன கதை அப்படின்னு ஒரு இதுல வருது. இந்த நூலாசிரியர் வந்து பல கருத்தரங்குகள், ஆசிரியருக்கான பணியிடை பயிற்சிகள்லாம் நடத்தக்கூடிய அனுபவம் உள்ளவர். அங்க ஒரு பணியிடை பயிற்சியில கேட்கிறாரு, மாணவர்களுக்கு ஏன் தூக்கம் வருது அப்படின்னு கேட்டபோது ஒரு ஆசிரியர் சொல்றார், கொழுப்பு அப்படின்ட்டு. இன்னொருத்தர் சொல்றாரு, எங்க சார் வகுப்புல வெளிச்சம் இருக்கு, வெளிச்சம் இல்லைன்னா இருக்கு, இருந்தா தானே தூக்கம் வராது அப்படிங்கிறாங்க. இன்னொரு ஆசிரியர் சொல்றாரு, பாடம் புரியலைன்னா தூக்கம் வரதானே செய்யும், டீச்சருக்கு ஒரு தாளாட்டுற மாதிரி இருக்கு, அதனால தூக்கம் வருது. அப்ப அப்துல் காதர் என்ற ஒரு இளைஞர் சொல்கிறார், ஆசிரியர் சொன்னவற்றையே திரும்ப திரும்ப சொல்லிக் கொண்டிருந்தால் தூக்கம் வரும் அப்படிங்கிறார். அப்போ இந்த இடத்துல என்ன சொல்றாரு அப்படின்னா, சொன்னதையே அரைச்சமாவே அரைக்காம அவர்களுக்கு புதிய புதிய கருத்துக்களை கொடுக்கணுங்கிறதா இந்த கட்டுரை வழியா அவர் சொல்றாரு. இப்ப இந்த கொலாபரேட்டிவ் லேர்னிங், இந்த டீம் டீச்சிங் எல்லாம் இப்ப வந்து கொண்டிருக்கிறது. இன்னும் சொல்ல போனா கன்ஸ்ட்ரக்டிங் ஸ்கூல் நாலேஜ் அப்படின்ட்டு ஒரு ஆங்கில நூல். அது என்ன சொல்றாங்கன்னா, பள்ளியில இருக்கக்கூடிய ஆசிரியர் அல்லாத பிறர்களையும் கற்றலில் ஈடுபடுத்துதல். நாலாவது கட்டுரை வந்து தப்பித்த குரங்குகள் முக்கியமானவை என்று ஒரு இது. தப்பித்த குரங்குகள் முக்கியமானவை. ஏன்னா நாம வந்து ஒரே மாதிரியானதான் உருவாக்கிக்கிட்டு இருக்கோம். நீங்க எனக்கு நான் ஒரு உதாரணம் சொல்றேன் பாருங்களேன். இந்த விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு என்ன செய்வாங்கன்னா, அந்த பிள்ளையார் பிடிப்பாங்க, அந்த ரோட்ல எல்லாம் போட்டு வைப்பாங்க. ஒரு மோல்டு இருக்கும், அந்த மோல்டுக்குள்ள கொண்டாந்து களிமண்ணை போட்டு அடைச்சிட்டா பிள்ளையார் வரும். 1000 பிள்ளையார் இருந்தாலும் 1000 பிள்ளையாரும் ஒரே மாதிரிதான் இருக்கும். அது வடிவமைத்தல். பெரும்பாலும் பள்ளி வந்து அதான் செய்யுது. அவனுடைய தனித்தன்மையை மட்டும் கண்டுபிடிச்சு அவனை உயர்த்துவதற்கான முயற்சிகள் இல்லாம வடிவமைக்கிற வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறார். யார் கையிலும் சிக்காமல் தப்பிக்கக்கூடிய எதுவோ அதுதான் ஒரிஜினல். இப்போ மாவட்ட பேச்சு போட்டி ஒன்று நடக்குது, அதுல ஒரு பையன் ரொம்ப இயல்பா பேசுறான், ரொம்ப அழகா இயல்பா பேசுறான். ஆனா ஆசிரியர் என்ன சொல்றாங்க, அப்படி இல்லை அப்படி இல்லை, ஏற்ற இறக்கத்தோடு பேசு, கையை காலை ஆட்டி பேசு அப்படின்ட்டு நாம வடிவமைக்கிறோம். இந்த ஆசிரியர் மாடசாமி வந்து அவருடைய பள்ளி பருவத்தை பத்தி சொல்றாரு. ரொம்ப இனிமையான பள்ளி பருவமா இருந்ததுன்னு சொல்றாரு. அந்த பள்ளியை விட்டு நாங்க வெளியேறுகிற போது ஒரிஜினலா வெளில வந்தோம், அந்த சுதந்திரம் எங்களுக்கு இருந்தது. இன்றைக்கு அவர் சொல்ற ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த சுதந்திர வெளி என்பது தனியார் பள்ளிகளை விட அரசு பள்ளிகளில் தான் ஒப்பீட்டளவில் அதிகமாக இருக்கிறது. அது மட்டும் இல்லாம பல ஆண்டுகளாக மாணவர்களை ஆசிரியர்களை சந்தித்தவன் என்ற முறையிலே சில உண்மைகளை சொல்லுகிறேன்னு சொல்றார். என்ன சொல்றாருன்னா, ஒண்ணு, அரசு பள்ளி ஆசிரியர்கள் தான் வகுப்பறை தாண்டிய வாசிப்பு உடையவர்களாக இருக்கிறார்கள்.
ரெண்டாவது, விவாதத்தின் போது வாய் ஒடுங்கி இருக்கக்கூடிய ஒரு ஆசிரியரையும் நாம் பார்த்ததில்லை. அதே மாதிரி வெடிப்புற பேசக்கூடியவர்கள் அரசு பள்ளி மாணவர்கள் தான். அதாவது தலையிட்டு தலையிட்டு வடிவமைக்கப்படாத கூண்டுக்குள் சிக்காத குரங்குகள் இவர்கள். இந்த சுதந்திர வெளி நாம தொடர்ந்து பராமரிக்கணும், கவனித்துக் கொள்ள வேண்டும். ஆனா இந்த சுதந்திர வெளி பாழ்வெளியாக போகக்கூடிய நிலைமை இருக்கிறது. அவற்றிலிருந்து காக்க வேண்டிய பொறுப்பு அரசு பள்ளி ஆசிரியர்களுக்கு இருக்கிறது என்பதை அவர் அதுல குறிப்பிட்டிருக்கிறார். அப்புறம் இந்த பரிசோதனை கால தனிமையும் வாசிப்பின் தோழமையும் அப்படிங்கிறது ஒரு ஐந்தாவது கட்டுரை. இதுல வந்து வாசிப்பை பற்றி ரொம்ப பேசுறாரு. அதுல ஒரு எப்படி சொல்றாருன்னா, சிலருக்கு வாசிப்பு என்பது நெருங்கிய சொந்தம், சிலருக்கு வாசிப்பு என்பது தூரத்து உறவு, சிலருக்கு வாசிப்பு ரயில் சிநேகம், ஒரு சிலருக்கு வாசிப்பு என்பது பஞ்சாயத்து வைத்தும் தீராத பகை என்கிறார். இன்னும் சிலருக்கு தான் புத்தக வாசிப்பு என்பது இரத்த சொந்தம், பிரிக்கவே முடியாது. அந்த வகுப்பறையில புதுமைகளை வந்து பரிசோதிக்க வேண்டும் அப்படிங்கிற ஈடுபாடு உடைய ஆசிரியர்கள் இப்படி வாசிப்பவர்களாகத்தான் இருக்கிறார்கள். அப்புறம் இந்த பரிசோதனை முயற்சி மேற்கொள்ளக்கூடிய ஆசிரியர்கள்ட்ட ஒரு மனக்குறை என்ன இருக்கு அப்படின்னா, இதை வந்து மற்ற ஆசிரியர்கள் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க, கேலி பேசுறாங்க, சரியான ஒத்துழைப்பு இருக்க மாட்டேங்குது. நான் வந்து இது புதுசா இப்படி செய்யணும்னு நினைச்சேன்னா ஒரு எதிர்ப்பு வருதெல்லாம் நம்ம பேசுறோம். அதுக்கு அவர்கள் சொல்ற ஒன்னே ஒண்ணுன்னா, நீங்கள் அவர்களுடைய அங்கீகாரத்திற்கெல்லாம் ஏங்க வேண்டாம், உங்களுடைய வேலையை மாணவருக்காக அதை செய்து கொண்டே இருங்கள் அப்படின்னு சொல்றாரு. அவர் வாசிக்க வேண்டிய ரெண்டு நூல்கள் வந்து அவர் பட்டியலிடுகிறார். அது குறிப்பா வந்து அந்த ரெண்டு நூல்கள் என்ன அப்படின்னா, ஒண்ணு டோட்டோசான், அதாவது ஜன்னலில் ஒரு சிறுமி என்ற ஒரு நூல். அந்த பகற்கனவை எழுதியவர் யாருன்னா கிஜிபாய் பதேகர் அப்படிங்கிற ஒரு குஜராத். அவர் வந்து வக்கீலாக இருந்தவர். ஒரு புதிய பரிசோதனை செய்ய வேண்டும்ங்கிற எண்ணத்துல அவர் வந்து ஒரு கல்வித்துறை அதிகாரிகிட்ட அனுமதி கேட்டு ஒரு எலிமெண்டரி ஸ்கூல்ல 4ஆம் வகுப்புக்கு பொறுப்படுத்துகிறார். அந்த பரிசோதனையை செய்யணும் அப்படின்ட்டு அவர் எப்பன்னா 1931ல. அப்போ அந்த கிராமத்துல அந்த 4ஆம் வகுப்பு போய் முதல் நாள் வந்து நிறைய ப்ரிப்பேர் பண்ணிட்டு வர்றாரு, எப்படி எல்லாம் நடத்தணும் அப்படின்ட்டு. ஃபர்ஸ்ட் நாள் சொல்றாரு மாணவர்கள்ட்ட, நான் வந்து இப்போ உங்களுக்கு வந்து சைலன்ஸை பத்தி சொல்ல போறேன், கதவெல்லாம் சாத்திடுவோம், இருட்டா இருக்கும், நீங்க வந்து என்ன செய்யணும், அமைதியா இருக்கணும், சைலன்ஸா இருக்கணும் அப்படின்னு செய்யறாரு. நாலாம் பையன் என்ன பண்ணுவாங்க, இருட்டெல்லாம் சாத்தின உடனே, கதவெல்லாம் சாத்தின உடனே ஒருத்தன் பூனை மாதிரி கத்துறான், ஒருத்தன் நாய் மாதிரி கத்துறான், ஒரே கூச்சலும் குழப்பமும் ஆயிடுது. மற்ற ஆசிரியர்கள்லாம் வந்து என்ன சார் பண்றீங்க நீங்க, புதுசா எல்லாம் பண்றீங்களே, இதெல்லாம் பண்ணாதீங்க, ஏன் கதவெல்லாம் சாத்துறீங்க அப்படின்ட்டு பேசுறாங்க. அப்புறம் அவர் என்ன பண்றாரு, ஒரு நாள் வந்து 2 மணி நேரத்துக்கு முன்னாடி என்ன பண்றாரு, இன்னைக்கு இவ்வளவுதான் இது கிளாஸ் முடிஞ்சிருச்சு, நீங்க போகலாம் அப்படின்னு உடனே அந்த கிளாஸ் பசங்க மட்டும் சத்தம் போட்டு வீட்டுக்கு போயிடுறாங்க. உடனே மற்ற தலைமை ஆசிரியர் ஒடியாரு, நீங்க எல்லாம் இப்படி எல்லாம் விடக்கூடாது, அப்படிலாம் கட்டுப்பாடுகளை பத்தி அவர்கிட்ட சொல்றாரு. என்ன அடுத்த நாள் என்ன பண்றாருன்னா, அவர் வந்து அதுல இருந்து முயற்சியில இருந்து பின்வாங்கல. அடுத்த நாள் திட்டமிட்டு வந்து என்ன பண்றாரு, கதை சொல்ல ஆரம்பிக்கிறார். மாணவர்கள் இந்த கதைன்னு ஒண்ணு எல்லாருமே அந்த வகுப்பே அவரிடம் வசப்பட்டு விடுகிறது. கதை கேட்கணுங்கிற போது கதை சொல்றவரு பாதியில நிப்பாட்டிட்டு பாடங்களை பற்றிய சில கருத்துக்களை செயல்முறையா அவர் சொல்லிட்டு பிறகு கதையை வந்து கண்டினியூ பண்றாரு. இப்படி வந்து மாணவர்கள் வந்து இப்ப இவர் நேசிப்பவராக மாறிடுறாங்க. ஒரு முறை விளையாட்டுக்கு அழைச்சிட்டு போறாரு. விளையாட்டுக்கு அழைச்சிட்டு போய் அது என்ன ஆகுதுன்னா, விளையாட்டு முடிவுல வந்து வெற்றி தோல்வியில வந்த போது ஒரு மாணவன் வந்து கல்லடிச்சு அடிச்சு இன்னொரு மாணவன் தலை உடைஞ்சிருது. அது ஒரு பிரச்சனையாக மாறுகிறது. அப்புறம் இப்படியே போது ஒரு முறை வந்து அந்த மாணவர்கள்லாம் ரொம்ப அழுக்கடைந்த தொப்பி போட்டு வர்றாங்க. நீ தொப்பியெல்லாம் போடாம வான்னு சொல்லிடுறாரு. உடனே பெற்றோர்கள்லாம் திரண்டு வந்துடுறாங்க. எப்படி ஸ்கூலுக்கு தொப்பி இல்லாம வர சொல்றீங்க அப்படின்ட்டு பேசுறாங்க. தலைமை ஆசிரியர் பேசுறாரு, கல்வித்துறை அதிகாரி சொல்றாரு, நான் வந்து உங்கள்கிட்ட அனுமதி கொடுத்தேன், இப்படிலாம் நீங்க பண்ணாதீங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்புறம் அவர் வந்து பொதுவான புத்தகங்களை வாங்கி அந்த அறையில வைக்கிறாரு. அப்புறம் நாடகம் நடத்துறாரு. நாடகத்தில் இவரே ஒரு பாத்திரமா மாறுகிறாரு. வயல்வெளிக்கு அழைச்சிட்டு போறாரு. இப்படியே அந்த மாணவர்களுடைய கற்றல் என்பது ரொம்ப அந்த பரிசோதனை வந்து பிறகு மெல்ல மெல்ல வெற்றி அடைகிறது. இந்த மாணவர்கள்லாம் படித்து விட்டார்களா என்று பரிசோதிப்பதற்கு இந்த கல்வி அதிகாரி முன்னாடியே சொன்னது மாதிரி அவர் வருகிறார். வந்து பரிசோதித்து பார்த்த போது இந்த 4ஆம் வகுப்பு மாணவர்கள் தான் ரொம்ப சிறப்பாகவும் புரிந்து கற்றிருக்கிறார்கள், மனப்பாடம் இல்லாமல் ஆளுமையிலும் சிறந்ததாக இருக்கிறார்கள் அப்படிங்கிற அந்த போராட்ட வரலாற ஒரு 80 பக்கத்துல அந்த திவஸ்வப்னா அப்படிங்கிற தலைப்புல அதை கொடுத்திருக்காரு. அப்புறம் வகுப்பறை உறவும் நெருக்கமும் இடைவெளிகளும் ஒரு பகுதி, ஒரு 6வது அத்தியாயம் இருக்குது. வகுப்பறையில வந்து விளையாட்டுகள் ரொம்ப அவசியம். அதாவது வகுப்பறையிலேயே சின்ன சின்ன விளையாட்டுகள் இருக்கும். ஒரு உதாரணம் சொல்றாரு, எனக்கு பேய் பிடித்த விளையாட்டுன்னு ஒண்ணு இருக்கு. அதாவது வகுப்பு போறாரு, பையன்லாம் ரொம்ப டல்லா இருக்கான்னா சொல்லுவாராம், டேய் நம்ம வகுப்புல யாரோ ஒரு பேய் பிடிச்சிருக்கு, யாரை பிடிச்சிருக்குன்னு தெரியல, எல்லாருக்கும் கொட்டாய் கொட்டாயா வருது, தூக்கம் தூக்கமா வருது, யாருக்கு அந்த பேய் பிடிச்சிருக்குன்ட்டு ஒரு சீட்ல எழுதி கொடுங்கன்னு சொல்லுவாராம். உடனே அவனும் யார் யாரெல்லாம் பிடிக்கல, இந்த ஆசிரியருக்கு நெருக்கமா உள்ள பையன் பேரெல்லாம் எழுதுல வகுப்பே ஒரே கலவரமா ரொம்ப உற்சாகமா ஆயிடும் அப்படின்னு அவர் சொல்றாரு. இந்த வகுப்புல வந்து நிறைய இடைவெளிகள் இருக்கு. என்ன இருக்குன்னா மாணவர்களுக்கும் ஆசிரியருக்கும் நிறைய இடைவெளிகள் இருக்கு. மாணவர்கள் வந்து ஆசிரியருக்கு பட்ட பேர் வைக்கிறான், ஆசிரியர் கூட மாணவருக்கு வந்து அந்த பேரோ சில பட்ட பேர் வச்சு கூப்பிடுறாங்கல்லாம் அவர் சொல்றாரு. அதே மாதிரி ஆசிரியர்களுக்கு வந்து ரெண்டு முகங்கள் இருக்கு. ஒண்ணு போராட்ட முகம், இன்னொன்னு பழைய முகம். நம்ம இந்த கல்வி நூல்கள்லாம் படிக்கிறோம், அந்த போரத்தெல்லாம் கலந்துக்கிறோம், நமக்கு ஏதோ செய்யணுங்கிற ஒரு உத்வேகம் வருது, நம்மளும் நாளைக்கே போய் ஸ்கூல்ல போய் பண்ணணும்னு நினைச்சிட்டு தான் போவோம். ஆனா அங்க என்ன ஆயிடுது, வழக்கம் போல இந்தா கவனி, நான் சொல்றத கவனி அப்படின்ட்டு அந்த ஒரு நம்ம ஆசிரியருக்கான அந்த அதிகாரம் வந்து ஆட்டோமேட்டிக்கா அங்க வந்துருது. அந்த ரெண்டு முகங்கள் நமக்கு எல்லோருக்குமே இருக்குது அப்படின்னு சொல்றாரு. அதே மாதிரி மதிப்புகள் வேற, யதார்த்தம் வேறவா இருக்குது. அது ஒரு முக்கியமான காரணம். அதாவது நேர்மை, ஒழுக்கம் இவற்றெல்லாம் நாம என்ன செய்யறோம், ரொம்ப கொண்டாடுறோம். ஆனா வாழ்க்கை வெற்றிக்கு இந்த போதனா லட்சியங்களுக்கும் ஒரு இடைவெளி இருக்கு. ஒரு வாழ்க்கை வெற்றி பெறுவதற்கும் நாம கற்பிக்கக்கூடிய லட்சியங்களுக்கும் ஒரு பெரிய வேறுபாடு இருக்குது அப்படிங்கிறதையும் போக போக சொல்லிட்டு போறாரு. இந்த முரண்பாடுகள் வந்து ஆசிரியர்களுக்கும் மாணவர்களுக்குமே இருக்குது. அதாவது தேர்வுல காப்பி அடிக்கிறதுங்கிறது மாணவருக்கு பெரிய குற்றம் இல்லை. அதே மாதிரி மெடிக்கல் லீவ் போட்டு சொந்த வேலை பார்க்கறது ஆசிரியருக்கு பெரிய குற்றம் இல்லை அப்படிங்கிறதும் அவர் அதுல சொல்றாரு. அப்புறம் இதுல ஏழாவது அத்தியமா வந்து பள்ளியும் பண்பாட்டு புரட்சியும்ட்டு ஒரு கருத்து. இந்த சீன நாட்டினுடைய அந்த கல்வியில் ஏற்பட்ட பண்பாட்டு புரட்சியை பத்தி ரொம்ப விரிவா அதுல பேசப்படும் 8 பக்கங்கள் அவர் பேசுறாரு. அந்த இன்றைக்கு வந்து தேர்வு வெற்றி தான் வாழ்வின் வெற்றியாக வரையறுக்கப்பட்டிருக்கு. நம்ம என்ன மாறினாலும் இந்த அடிப்படை மாற வேண்டும் அவர் சொல்றாரு. இந்த உலகம் நம்முடையது, இந்த தேசம் நம்முடையது, இந்த சமூகம் நம்முடையது. நாம் பேசாவிட்டால் வேறு யார்தான் பேசுவது, நான் செயல்படாவிட்டால் வேற யார்தான் செயல்படுவது என்ற மாவோவினுடைய வரிகளோடு இந்த கட்டுரை வந்து ரொம்ப விரிவா போகுது. அப்புறம் ஒரு கட்டுரை வந்து பொய்களுக்கு ஓர் இடம் என்ற ஒரு கட்டுரை. ரொம்ப மாணவர்களை பொறுத்தவரையில இந்த சில பொய்கள் வந்து சர்வசாதமா சொல்லுவான். ஹோம்ஒர்க் ஏன்டா செய்யலன்னு கேட்டா சொல்லுவான், செஞ்சேன் சார் வீட்டுல வச்சுட்டு வந்துட்டேன்பா. நேற்று ஏன்டா ஸ்கூலுக்கு வரலன்னா அதுக்கு ஒரு காரணம் சொல்லுவான். அப்ப இது எல்லாமே நமக்கு நல்லாவே தெரியும். ஏன்டா லேட்டுன்னா ஒரு காரணம் சொல்லுவான். இது எல்லாமே நமக்கு பொய்ன்னு தான் தெரியும். ஆனா அதெல்லாம் சீரியஸா எடுத்துக்க வேண்டாங்கிற. இப்போ நம்ம ஜிபிஎஃப் எல்லாம் போடுவோம். டெம்பரரி அட்வான்ஸ் வாங்குற போது ஒரு காரணம், சில காரணம் தான் எழுதணும். அது அவரே சொல்றாரு. நானும் இதுல என்ன சொல்றேன் அப்படின்னா, பிள்ளைகளுக்கு காது குத்தல் ஒரு காரணம் எழுதுவாங்க. இது வருஷா வருஷம் எத்தனை முறை நான் பல முறை நான் பிள்ளைகளுக்கு காது குத்தி கொண்டே இருந்தேங்கிறாரு. இது ஒரு பொய் தான். அது சில மாநிலங்கள்ல மாநில அரசு ஆசிரியர்களுக்கு ஒரு கட்டுப்பாடு வச்சிருப்பாங்க. என்ன அப்படின்னா, ஒவ்வொரு அதாவது எனக்கு சரியா காது கேட்காதுன்னு ஒரு மெடிக்கல் சர்டிபிகேட் எடுத்துக்கொண்டு போய் அந்த மாநிலத்துல கல்வித்துறையில கொடுத்துடணுமா. இந்த ஒருத்தர் ரெண்டு பேர்ல ஆயிரக்கணக்கான பேர் கொடுப்பாங்களாம். என்ன காரணம்னா அந்த ஒரு ஜீவோ இருக்கு. என்ன அப்படின்னா, உடல் ஊனமுற்றவர்களுக்கு டிரான்ஸ்பர் பண்ணக்கூடாது. இதுக்காகத்தான் என்ன சார் எனக்கு காது கேட்காதுன்னு கொண்டு கொடுத்துருவாங்க. எனக்கு காது கேட்குங்கிறத நிரூபிக்க முடியாதுங்கிறதுனால அப்படி கொடுப்பாங்க. இதெல்லாம் ஒரு பொய் தான் இருக்கு. அப்படி இருக்கிற போது வகுப்பறையிலையும் சில பொய்களை நம்ம அனுமதிக்கலாம். இந்த குழந்தைகள் சொல்ல ஏன் பொய் சொல்றாங்க அப்படின்னா, பெரியவருடைய தாக்குதலுக்கு பயந்துதான் குழந்தைகள் பொய் சொல்றாங்க. Defence against the attack of the adult அப்படின்னு மாண்டிசோரி சொல்லியிருக்காரு. இது நம்ம பசங்க சொல்ற பொய்யெல்லாம் கூட பரவாயில்ல. அமெரிக்காவுல குழந்தைகள் எந்த மாதிரி பொய் சொல்லுவாங்க அப்படின்னா, ஹோம்ஒர்க் நோட்டு எங்கடான்னு கேட்டா அவன் சொல்லுவானா, ஹோம்ஒர்க் நோட்டை நாய் தின்னுட்டு அப்படின்னு சொல்லுவானா. அப்போ அதை விட இது நமக்கு பரவாயில்ல. ஒரு வகுப்பறை வந்து நகைச்சுவையாக இருந்தால் அந்த வகுப்பறை மிக விசாலமாக இருக்கும் அப்படிங்கிறதையும் சொல்றாரு.
இதுல இந்த ஒன்பதாவதாக ஒரு ஜென் வகுப்பறைகள் அப்படின்ட்டு ஒன்று. அந்த அந்த கட்டுரையில வந்து ஒரு மல்யுத்த வீரர் வந்து யாரையுமே வெற்றி கொள்ள முடியாதுங்கிற ஒரு மல்யுத்த வீரர், அவரை வந்து ஒரு இளைஞன் வந்து சண்டைக்கு கூப்பிடுறான். சண்டை நடந்துகிட்டு இருக்கு. ரொம்ப அந்த இளைஞன் என்ன பண்றான், அந்த வயதான மல்யுத்த வீரரை ரொம்ப கேவலமா பேசுறான் ரொம்ப. ஆனா இவர் என்ன செய்யறாரு, கொஞ்சம் கூட அதை காதுல வாங்காம போறாரு. அந்த இளைஞன் பயந்துடுறான், மண்ணள்ளி வீசுறான். ஆனா அப்பயும் தன்னுடைய கரெக்டா அவன் கொஞ்சம் கூட பயப்படாம இருந்ததுனால கடைசியா அவன் தோத்து போயிடுறான். இந்த முதிர்ந்த வயசான அந்த மல்யுத்த வீரன் கேட்டார்கள், அவன் இவ்வளவு கேவலமா பேசினா கூட நீங்க ஏன் எதிர்த்து பேசல, எதிர்த்து ஏன் தாக்கல அப்படின்னு கேட்டது அவர் சொல்றாரு, அழகான சொல்றாரு, நீ என்கிட்ட ஒரு பரிசை கொடுக்குற, அந்த பரிசை வாங்கிக்கான அந்த பரிசு யாருக்கு சொந்தமானது? கொடுக்கிறவனுக்கு தான் சொந்தமானது. அதை போலத்தான் அவன் பேசியதெல்லாம் நான் வாங்கிக்கல, நான் வாங்கிக்கல அப்படின்னா அது அவனுக்கு சொந்தமானது அப்படின்னு சொல்றாரு. அப்போ மாணவர்கள் வாங்க விருப்பமில்லாத வார்த்தைகளை நாம என்ன செய்யறோம், பள்ளியில பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம்னு அவர் சொல்றாரு. அதனால என்ன பயன் இருக்கு என்று ஒரு கேள்வி கேட்கிறார். இந்த பள்ளிகள்ல சிறிய சிறிய உரசல்கள் வரும், அதெல்லாம் கடந்து போக வேண்டும். ஒவ்வொரு உரசலுக்கும் நீ எரிச்சல் பட்டால் உன் கண்ணாடி பளபளப்பது எப்போது என்று ஜலால் ரூமியோடைய கவிதை வரிகளை அந்த கவிதையில ரொம்ப மேற்கோள் காட்டியிருக்கிறாரு. இதுல ஒரு இறுதியா ஒண்ணு நான் டைம் ஆயிட்டுன்னு சொல்றேன். ஒரு வார்டன் வந்து சொன்னதா ஒரு கதை சொல்றாரு. அதுல ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சு எனக்கு. ஒரு முறை ஒரு ஹாஸ்டல் வார்டன் வந்து ரெண்டு பசங்க ஸ்டடி ஹவர்ஸ்ல என்ன பண்றாங்க, அந்த பள்ளியை விட்டு வெளியில போயிடுறாங்க. உடனே இந்த வார்டன் என்ன பண்றாரு, அவங்க ரெண்டு பேரையும் ஹாஸ்டலை விட்டு நீக்கிடுறாரு. இந்த ரெண்டு பேரும் கோபம், வார்டன் வந்து நம்ம ஹாஸ்டல் விட்டு நீக்கிட்டாரு, நம்ம என்ன பண்ணணும், வார்டன் ஏதாவது பண்ணணும்ட்டு ஒரு நாள் ஞாயிற்றுக்கிழமை வார்டனோட வீடு தேடி போறாங்க. அந்த வார்டன் வீட்டுக்கு போனா அங்க வார்டன் இல்லை. எதுக்காக போறாங்கன்னா தகராறு பண்ண வேண்டும், நம்மள ஹாஸ்டலை விட்டு நீக்கிட்டார் இல்லையா, ஒரு தகராறு பண்ணன்ட்டு போறாங்க. ஆனா அங்க வார்டன் இல்லை, அவருடைய மனைவி கொஞ்சம் முடியாம இருக்காங்க. அவங்க கேக்குறாங்க, தம்பிகளா நீங்க ஸ்கூல் பசங்க தானே, ஒரு சின்ன ஹெல்ப் பண்றீங்களாப்பா, வீட்டுல தண்ணியே இல்லை, அந்த ஒரு கொஞ்சம் தூரத்துல அடிபைப்பு இருக்கு, ஒரு ரெண்டு குடம் தண்ணி அடிச்சுட்டு வர்றீங்களாப்பா அப்படின்னு கேக்குறாங்க. இவனோ தகராறு பண்ண வந்திருக்காங்க. இந்த அம்மா சொன்னா அதுல ஒரு பையன் இறக்கப்பட்டு, அவரு தானே சொன்னாரு, இவர் பாவம் தானே, வா தண்ணி அடிச்சுட்டு வருவோம் அப்படின்ட்டு ஒரு சைக்கிள்ல இந்த ரெண்டு குடத்தையும் கட்டிட்டு தண்ணி அடிச்சுக்கிட்டு தண்ணியெல்லாம் எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு வர்ற போது அந்த வார்டன் வந்து வந்துட்டாரு. அடா என்ன பண்ணீங்க, எங்க வந்துலாம் வந்திருக்கீங்க அப்படின்ட்டு அவனை கூப்பிட்டு உட்கார வச்சு ஒரு தண்ணி கொண்டாந்துருக்க சும்மா விடுவாங்களா அந்த அம்மா, அந்த அம்மா பலகாரம் கொஞ்சம் காஃபி எல்லாம் போட்டு கொடுக்குது. அதெல்லாம் சாப்பிட்டு சொல்றாங்க, எங்களுக்கு வந்து ஹாஸ்டல்ல இல்லைன்னா எனக்கு ஸ்காலர்ஷிப் எல்லாம் கட் ஆயிடும். வார்டன் சொல்றாரு, அதெல்லாம் பாத்துக்கலாம், இப்ப ஒண்ணுமே பிரச்சனை இல்லை, நான் இவர்கிட்ட பேசுறேன், நான் பிரின்சிபால்கிட்ட பேசுறேன், நீ நல்லா இருப்பா, ஒண்ணுமே நான் அதெல்லாம் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவர் ரொம்ப இணக்கமாக மாறி விடுகிறார்கள். அப்ப ரெண்டு பேரும் வலதுகரமாகவே அந்த வார்டனுக்கு இருந்தார்கள் என்று சொல்றாங்க. ஏன்னா மனிதனுடைய சுபாவங்கள் அப்படிதான் இருக்குது. அதெல்லாம் நம்ம என்ன செய்யணும் என்றால் இப்படி அதை இலகுவாக நம்ம கடந்து போகலாம் அப்படிங்கிறார். இப்போ அந்த நம்முடைய வாழ்க்கை வந்து ஒரு செக்கு மாட்டு வாழ்க்கையாக ஆசிரியர்கள் வாழ்க்கை வந்து போயிட்டு இருக்கு அப்படின்னா, அதுல இந்த மாதிரியான நூல்களை எல்லாம் படித்து புதிய புதிய பரிசோதனைகளை நாம என்ன செய்யணும் அப்படின்னா வகுப்பறையில செய்ய வேண்டும். அப்படி செய்யற போதுதான் என்ன ஆகுன்னா ஒரு வாழ்க்கை வந்து ரொம்ப பள்ளி வந்து சுவாரஸ்யமானதாக இருக்கும். அதுக்காகத்தான் இந்த மாதிரியான நூல்களை படித்து கொண்டு நாம் என்ன செய்யறோம்னா அப்பக்கப்போ ஒரு விவாதித்துக் கொண்டிருக்கிறோம். அறிவை விரிவு செய், அகண்டமாக்கு, விசால பார்வையால் விழுங்கு மக்களை என்று பாரதிதாசன் சொன்னதைப் போல நாம் நூல்களை கற்று அறிவை விரிவு செய்து, இன்னும் சொல்ல போனா யார் ஒருவர் கற்கிறார்களோ அவர்கள்தான் அந்த பள்ளிக்கு, அந்த வகுப்பறைக்கு வந்து நம்ம வறட்சி இல்லாத ஒரு வகுப்பறை அமையும் என்றால் வாசிப்பவர்களால் மட்டும்தான் முடியும். அதை நாம் செய்வோம். இதை தொடர்ந்து முன்னெடுத்து செல்வோம். இந்த வாய்ப்புக்கு நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.